அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்து நாம் பயின்று வருகின்றோம். அந்த வரிசையிலே அருங்கலச்செப்பு கூறுகின்ற இல்லற நெறி, அந்த இல்லற நெறியிலே நற்காட்சி, நல்ஞானம் இவற்றை நாம் பார்த்தோம். நல்லொழுக்கத்தை பார்த்து வருகிறோம். நல்லொழுக்கத்திலே அணுவிரதம் 5, குணவிரதம் 3, சிக்ஷாவிரதம் 4. அணுவிரதம், குணவிரதம் இவற்றை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். சிக்ஷாவிரதத்திலே சாமாயிகம், அதன் பிறகு பிரஷதோ உபவாசம், அதன் பிறகு தேசாவகாசிகம், இந்த 3 விரதங்கள் குறித்தும் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்த்த அந்த விரதங்கள் எல்லாம் தனிநபர் பட்டவாறாக, அதாவது யார் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களை மட்டும் உள்ளடக்கியதாக அந்த விரதங்கள் எல்லாம் இருந்தன என்பதையும் நாம பார்த்தோம். இப்ப இந்த பார்க்க போகிற இந்த வையாவிருத்தம் என்கின்ற அடுத்த வகை சிக்ஷாவிரதத்திலே நான்காவதாக கூறப்படுகின்ற வையாவிருத்தம். அந்த வையாவிருத்தம் என்கின்ற விரதமானது அவருக்கும், அதாவது இந்த விரதத்தை கடைபிடிப்பவருக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கின்ற ஒரு பொதுவான விரதமாக, தொடர்புடைய ஒரு விரதமாக இது காட்டப்படுவதை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம இது குறித்து பல விஷயங்களை நாம் பிராக்டிக்கலா தெரிஞ்சிருக்கிறோம். வையாவச்சம் என்று அருங்கலச்செப்பு கூறுகிறது, வையாவிருத்தியம் என்று சமஸ்கிருதத்திலே அருங்கலச்செப்பு நூல் கூறுகிறது. வையாவிருத்தியம்ன்றது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சேவையை அடிப்படையாக கொண்டதுதான் வையாவிருத்தியம். அதிலே முக்கியமாக முனிவரர்களுக்கு செய்யக்கூடிய சேவையைத்தான் வையாவிருத்தியம் என்று நாம் பொதுவாக கூறி வருகிறோம். அதுவும் சரியான ஒரு விஷயம்தான். முனிவர்களுக்கு செய்யக்கூடிய சேவை, அவற்றை நாம் வையாவிருத்தியம் என்று கூறுகிறோம். அதைத்தான் அருங்கலச்செப்பு வையாவச்சம் என்று கூறுகிறோம். பொதுவாக முதலிலே வையாவச்சம், அதாவது வையாவிருத்தியம் என்றால் என்ன என்பதனை 134வது குறட்பாவிலே நமக்கு தேவர் பெருமான் கூறுகிறார். உண்டி மருந்தொடு உரையில் உபகரணம் கொண்டு உய்த்தல் நான்காம் வதம். சிக்ஷாவிரதத்திலே நான்காவது விரதம், நான்காம் வதம் என்றால் அது கொண்டு உய்த்தல், அவற்றை கொண்டு சிறப்பாக செயல்படுதல். எதை கொண்டு? உண்டி உணவு, மருந்து, உறையுள், உறையுள் என்றால் தங்குகின்ற இடம், உபகரணம், உபகரணம் என்றால் நமக்கு துணைக்கு தேவைப்படுகின்ற பொருள்கள், இப்படி பொதுவாக இதில் கூறுகிறார்கள். உணவு, மருந்து, இருப்பிடம், துணை கருவிகள் ஆகியவற்றை தன்னால் இயன்றதை பிறருக்கு அவரதை துன்பத்தை போக்கும் வகையில் கொடுப்பது வையாவச்சம் என்னும் நான்காவது விரதமாகும். ரொம்ப முக்கியமான விஷயத்துல இதுல இந்த நான்கு விஷயத்தையும் நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கணும். அது கூட அதை பெறுபவர்களுடைய துன்பத்தை போக்குகின்ற வகையிலே அது இருக்கும். அந்த ரெண்டு விஷயத்தையும் வையாவச்சத்துல ரொம்ப முக்கியமான கருத்தாக பார்க்கணும். நம்ம பின்னாடி பார்க்கும்போது அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். இந்த விஷயங்களை எல்லாம் தானமாக நமக்கு நூல்கள் கூறுகின்றன. உணவு ஆகாரம் என்பது அன்னதானம், மருந்து ஔஷத தானம் ஔஷதம், உறையுள் அதாவது இருப்பிடம் அபயதானம், உபகரணம் உபயோகப் பொருள்களுடைய தானம். அந்த உபயோகப் பொருள்கள் என்ன அதை நம்ம பார்ப்போம். அதனால நான்கு வகையாக பொதுவாக பார்த்தீங்கன்னா சாஸ்திர தானம் என்று நம்ம படிக்கும்போது அதை தான் பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகார தானம், ஔஷத தானம், சாஸ்திர தானம், அபயதானம் என்று நாம் படிக்கிறோம். அந்த சாஸ்திரம் என்று சொல்லக்கூடியது அது ஒன்றை மட்டும் குறிப்பதல்ல, அதுவும் முனிவர்களுக்கு தேவையான ஒரு துணை பொருள், துணை கருவி தான். புத்தகங்களோ ஆகமங்களோ ஓலைச்சுவடிகளோ அவையெல்லாம். அது தவிரவும் சில பொருள்களை நாம் முனிவர்களுக்கு கொடுக்கிறோம். அவர்கள் உபயோகப்படுவதற்கு வீச்சு, கமண்டலம் போன்றவற்றை தருகிறோம். அது எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த உபகரணம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த நான்கு வகையான தானங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை வையாவச்சம் சுருக்கமாக நமக்கு கூறுகிறது. தானம் செயல் வையாவச்சம் அறம் நோக்கி மானமில் மாதவர்க்கு நற்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தானம் செய்வது என்பது யாருக்கு வேணாலும் எதை வேணாலும் நம்ம எடுத்து கொடுத்துட்டா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் நம்முடைய பொருள் தான், அதை எடுத்து கொடுத்துட்டா அது தானமா என்ற கேள்வியானது நமக்கு வருகிறது. நம்ம சமண மதத்தினுடைய அடிப்படை கருத்துக்களை விளக்குகின்ற நூல்கள் இவற்றை தெளிவாகவே நமக்கு புரிய வைக்கும். வையாவிருத்தியம் தானம் செய்வதை வையாவிருத்தியம் என்று சொன்னால் அது யாருக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறம் நோக்கி மானமில் மாதவர்க்கு நற்கு. நற்கு என்றால் அதுதான் நல்ல தானம், அதைத்தான் செய்ய வேண்டும். அறம் நோக்கி இருப்பவர்கள், அது அறத்தை நோக்கி இருப்பவர்கள்னா தன்னுடைய செயல்களிலே அறத்தை மட்டுமே கைக்கொண்டு இருப்பவர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டும். மானமில் மாதவர், மானமில்னா அந்த மான கஷாயங்களை எல்லாம் துறந்து விட்ட தவத்திலே இருக்கின்ற முனிவர்களுக்கு செய்ய வேண்டும்.
அந்த முனிவர்கள் தான் அறத்தை ஆய்வு செய்பவர்கள், அறத்தை பரிசோதனை செய்து பார்ப்பவர்கள். அறத்தை ஆய்வு செய்கின்ற மானம் என்ற துவர்பசை, அதாவது கஷாயம், மான கஷாயம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் துவர்பசை கஷாயம் என்பது. அதனால மானம் என்ற துவர்பசை இல்லாத மகாவிரதம் நோக்கின்ற முனிவர்களுக்கு நன்முறையில் தானம் வழங்குவது வையாபட்சம் என கூறப்படும். அதனால தானம் யாருக்கு வேண்டாலும் செய்தால் அதுக்கு பேர் தானம் கிடையாது. அதுக்கு தான் நம்ம வரும்போது பார்க்கணும். அதனால இதை என்ன சொல்றாங்க, இந்த நான்கு வகை தானத்தையும் முனிவர்களுக்கு செய்ய வேண்டும். அதை தான் முக்கியமா இந்த இடத்துல குறிப்பிடும். அதை அதிதி சமீபாகம் என்று நூல்கள் கொடுக்கும். இடர் களைதல் உற்றது செய்தலும் ஆங்கே படும் என பண்புடையார்க்கு. துறவரத்தார்க்கும் நல்லொழுக்கமுடைய இல்லறத்தார்க்கும் தானம் செய்வது. துறவரத்தாருக்கு மட்டுமல்ல, சமயக் திருஷ்டியாக இருக்கக்கூடிய இல்லறத்தாருக்கும் தானம் செய்ய வேண்டும். விரதி இல்லறத்தாருக்கும் தானம் செய்ய வேண்டும். அவர்கள்தான் நல்லொழுக்கமுடைய இல்லறம். நற்காட்சி இருக்க வேண்டும், அவர்களும் நல்லொழுக்கமுடையவர்களும் அந்த விரதம் இருப்பவர்களாகவும் இருப்பார். அதிதி சமீபாகம் என்று இது கூறப்படும். என்னன்னா, சமீபாகம் என்பது அவர்களுக்கு தானம் செய்வது. அதிதி என்று சொன்னால் திதி, திதி என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நாளை வச்சுதான் நம்ம சில விஷயங்களை எல்லாம் செய்வோம். இது நல்ல திதி, இது கெட்ட திதி, இந்த நாள்ல செய்யலாம், இந்த கிழமையில செய்யலாம், இந்த கிழமையில செய்யக்கூடாது, செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாது, சனிக்கிழமை நாங்கள் போக மாட்டேன், வெள்ளிக்கிழமையில சில விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யக்கூடாது, சிலவற்றை செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் திதிகளை பார்த்து செய்யக்கூடிய இல்லறத்தார் அவர்கள் திதி. அதிதி என்று சொன்னால் திதியை பற்றி கவலைப்படாமல் இருப்பவர்கள் யார்? முனிவர்கள் தான். அவர்கள் இன்னைக்கு உபவாசம் எடுக்கணும்னு மனசுல ஒரு வைராக்கியம் வந்துச்சுன்னா உபவாசம் எடுப்பாங்க. அவங்க சதுர்தசி வருதா அஷ்டமி வருதான்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அது இல்லறத்தாருடைய பழக்கம். அதனால அதிதினா அந்த திதிகள்ன்ற அந்த விஷயம், காலம், நேரம் இவற்றை எல்லாம் பார்க்காமல் தன்னுடைய ஆன்மாவை முன்னேற்றுகின்ற செயலிலே மட்டுமே கவனத்தோடு இருப்பவர்களை அதிதி என்று. ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள், அவர்கள் பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள், சரியா செய்து கொண்டே இருப்பார்கள். அது போன்றவர்களை அதிதி என்று நாம். அப்ப அதை அவங்களுக்கு உதவி செய்வதைத்தான் அதிதி சமீபாகம் என்று நமக்கு தத்துவார்த்த சூத்திரத்திலே கூட பிற நூல்களிலும் கூட இந்த வார்த்தை வருவதை நாம் பார்க்கலாம். அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த இடத்துல நாம் செய்வோம். அதாவது முனிவர்களுக்கும் நல் ஒழுக்கமுடைய இல்லறத்தாருக்கும் செய்வது அது ரொம்ப முக்கியமானது என்று இடர் களைதல், அவர்களுக்கான துன்பத்தை நீக்குதல், அதை தான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிடுறோம்.
இதை ரத்னகண்ட சிராவச்சாரம் இந்த விஷயத்தை சொல்லும்போது ஆஹாரௌஷதயோரப்யூபகரணா வாசயோச்ச தானேன வையாவிருத்திய ப்ருவதே சதுராத்மத்தேன சதுர்சய. சதுரஸ்திர என்று சொன்னால் நான்கு ஞானங்களை உடைய முனிவர்கள் என்றார். சதுர் என்றால் நான்கு. மதி ஸ்ருதி ஞானம் எல்லா உயிருக்கும் உண்டு. ஒரு புலன் உயிராக இருந்தாலும் கூட நம்ம அதை தெளிவாகவே பார்ப்போம். தத்துவ சூத்திரம் நம்ம பதிவு போட்டு அதில் பார்த்தால் தெரியும். மதி ஞானமும் ஸ்ருத ஞானமும் எல்லா உயிருக்கும் உண்டு. ஒரு புலன் உயிருக்கு உண்டு, 2 3 நம்மளுக்கும் உண்டு. ஆனால் அவதி ஞானம் முனிவருக்கு ஏற்படும், மனப்பரிய ஞானம் முனிவருக்குத்தான் ஏற்படும். இப்ப இந்த நான்கு ஞானங்களை உடைய முனிவர் அவர் மிகவும் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய முனிவராக இருப்பார். அவரை சதுஸ்ர என்று கூறுவார். சது என்றால் நான்கு. அவர்களுக்குத்தான் இந்த தானம் நாம் செய்ய வேண்டும், அல்லது அப்படி செய்வதுதான் உயர்ந்த தானம் என்று நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ இங்கு கொடுக்கிறார். ஆகார தானம், ஔஷத தானம், உபகரண தானம். உபகரணம் என்பது ஆகமம், பிஞ்சம், கமண்டலம் எல்லாத்தையும் உள்ளடக்கும். அதே போல அபயதானம், ஆவாசம், இருக்க இடம், இவற்றையெல்லாம் செய்வது வையாவிருத்தியம் என்று. இந்த இதுல பார்த்தீங்கன்னாலே முதல் வரியிலே வரும் பாருங்க. ஆகாரம் அதாவது ஆகார, அதுவும் ஔஷதமும் சேர்ந்த எழுத்து. ஆகார ஔஷத உபகரண யுபகரணா அப்படின்னு வருது இல்லைங்களா? உபகரண ஆவாச, ஆவாசம் என்றால் இருக்கின்ற இடம், தங்குகின்ற இடம், அது ஆவாசம். அந்த நான்கையும் இந்த முதல் வரியிலே கொடுத்திருக்கிறார்கள். அது சமஸ்கிருதத்துல கூட்டு எழுத்தாக வருகிறது. நம்ம பிரிச்சு படித்து பொருள் தெரியும். இப்ப யாருக்கு நம்ம செய்யணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? நாம் தானம் செய்கிறோம் என்றால் அதை ஏற்பவர்கள் பாத்திரம் என்று அழைக்கப்படுவார்கள். பாத்திரம்னா நம்ம அன்றாடம் கையாளுகின்ற பாத்திரம் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகமத்துல பாத்திர சுத்தின்னு கூட நம்ம பூஜையில சொல்லுவாங்க. பாத்திர சுத்தி என்பது அங்க இருக்கிற பூஜை பாத்திர சுத்தியை ஒரு குறிப்பதாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா பூஜை செய்யறாங்க இல்லைங்களா, அவங்க தான் அந்த பாத்திரம், அந்த மனிதர்கள் தான் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்க பாத்திரம் என்பது தானம் கொடுப்பவர் ஒருவர், தானம் பெறுபவர் ஒருவர், அவர்களை பாத்திரம் என்று கூறுவார். அந்த பாத்திரத்தினுடைய வகை, தானம் பெறுகின்ற பாத்திரத்தினுடைய வகைகளை நமக்கு நூல்கள் தெளிவுபடுத்துகின்றன. அந்த பாத்திரத்திலே உத்தம பாத்திரம், மிக உயர்ந்த பாத்திரம் எதுனா முனிவர்கள், நிர்கந்த முனிவர்கள்.
மத்தியம பாத்திரம் அதற்கு கொஞ்சம் குறைஞ்சது. குறைஞ்சதுன்னா தவறானது கிடையாது, அந்த கிளாசிபிகேஷன். அது யாருன்னா சுல்லக் ஐலக் விரதி நற்காட்சியாளர், 11ஆம் நிலை வரைக்கும் இருக்கக்கூடிய விரதி. 1ஆம் நிலை பின்னாடி நம்ம பார்க்க போறோம். இல்லறத்தாருடைய 11 நிலைகள் நம்ம பார்ப்போம். விரதிகளே அப்படி சொல்வார்கள். விரதம் இருக்கின்ற நற்காட்சியாளர் 11 நிலைகளை உடையவர்களாக இருக்கும். அதுல 11வது நிலைதான் சுல்லக் ஐலக் என்பது. எப்பொழுது அவங்க திகம்பரராக மாறுகிறார்களோ அப்பதான் முடியும். அது வரைக்கும் அவங்க உயர்ந்த இல்லறத்தார் என்ற வகையில் தான் வைக்கப்படுகிறார்கள். இந்த வகைப்படுத்துதல்ல அவங்கெல்லாம் மத்தியம பாத்திரம். ஜெகன்ய பாத்திரம் யார் அப்படின்னா அவ்விரத நற்காட்சியாளர். விரதம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நற்காட்சியாளராக இருக்கிறது. நற்காட்சியாளருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், 25 குற்றங்கள் நீங்கியது தான் நற்காட்சின்னு நம்ம முதல் அதிகாரத்திலே நம்ம பார்த்தோம், நற்காட்சி அதிகாரத்திலே. அந்த மாதிரி நற்காட்சியாளராக இருக்க வேண்டும். அவர் விரதம் இல்லாதவராக இருப்பார். அப்படி இருந்தால் அது ஜெகன்ய பாத்திரம். ஜெகன்யம்னா அதுதான் இருக்கிற பாத்திரத்திலே குறைஞ்சது. அப்ப ஜெகன்ய பாத்திரம் நற்காட்சியாளர் விரதம் இல்லாதவர். மத்தியம பாத்திரம் அதோட கொஞ்சம் உயர்ந்தவர்கள் சொல்ல கைல விரதி இல்லறத்தார். மிக உயர்ந்த பாத்திரம் முனிவர். இந்த 3 பாத்திரங்களுக்கு தான் நம்ம கொடுக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நற்காட்சி இல்லாத மனிதர்களும் இல்ல நற்காட்சி இல்லாத விரதிகளாக கூட சில பேர் இருப்பாங்க. எல்லாரும் விரதம் எடுத்துக்கிறாங்க, நம்மளும் விரதம் எடுத்து போனோம், ஆனா அந்த நற்காட்சிக்கு உரிய பண்புகள் எதுவும் இருக்காது. அப்படி இருப்பவர் கூப்பாத்திரம் என்று கூறுவார்கள். அது குறைந்த அளவிலான பாத்திரம். அது நம்ம தானம் செய்தால், அந்த கூப்பாத்திரத்துக்கு தானம் செய்தால் தானத்தினுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது கூப்பாத்திரம், குற்றம் இருக்கிற அல்லது நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அப்படி சொல்றோம். கூப்பாத்திரம் என்பது அந்த ஜெகன்ய பாத்திரத்துக்கும் கீழப்பட்டது தான். அது நற்காட்சி இல்லாத விரதிகள், நற்காட்சி இல்லாதவர்களாக இருக்கலாம். அந்த நற்காட்சி இல்லாத விரதிகள் இதிலே வந்துள்ளார். விரதிகளாக இருந்தா அவங்க உயர்ந்தவர்கள் நம்ம சொல்ல முடியாது. நற்காட்சியோடு விரதியாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது அபாத்திரம். அபாத்திரம்னா பாத்திரமே கிடையாது. அது யாருன்னா நற்காட்சி மற்றும் விரதம் ரெண்டும் இல்லாதவர்கள். நற்காட்சியும் இல்லை விரதமும் இல்லை அப்படின்னா அவர்கள் எல்லாம் ஆப்பாத்திரங்கள். அதாவது ஊன் உணவெல்லாம் உண்றவங்கெல்லாம் நற்காட்சி இல்லை. நம்ம முதல்ல பார்த்தோம் 8 மூல குணங்கள். அந்த 8 மூல குணங்கள்ல மது, மத்திய, மாம்சம் என்று படிப்போம். அந்த மூன்றையும் உபயோகப்படுத்துறவங்களை எல்லாம் அபாத்திரத்தில் தான் நம்ம சேர்க்கணும். அவங்களுக்கு நற்காட்சி கிடையாது. அவர்களுக்கு கொடுப்பது நமக்கு பயனளிக்காது என்று சொல்வதை விட பாபத்தை சேர்த்து தரும் என்று நமக்கு நூல்களிலே விளக்கம் கொடுக்கிறார்கள். அதனால ரொம்ப எளிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் உதவி செய்வது என்பது வேறு, தயவு கருணை என்பது வேறு. ஆனால் தானம் என்பது அதை விட ஒரு படி மேல.
அது நாம் செய்கின்ற ஒரு புண்ணிய காரியமாக நாம் நினைத்து அது செய்யணும். அப்ப அந்த அபாத்திரத்துக்கும் குபாத்திரத்துக்கும் தானங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். அது இந்த இடத்துல புரிந்து கொள்வதற்காக இந்த பாத்திரத்துடைய வகைகளை பற்றி நமக்கு நூல்கள் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அறநெறிச்சார நூல்ல ரொம்ப அருமையாக ஒரு வெண்பாவிலே சொல்லியிருப்பார். அடங்கினார்க்கு ஈதல் தலையே, அடங்காது அடங்கினார்க்கு ஈதல் இடையே, நுடங்கிடையாய் ஏற்பானும் தானும் அடங்காக்கால் அஃது என்ப தோற்பாவை கூத்தினுள் போர். மூன்று வகையான தானத்தை இங்க சொல்றார். அடங்கினார் என்றால் புலனடக்கம் உள்ளவர்கள், விரதிகள், முனிவர்கள், சம்யமம் உள்ளவர்கள். அடக்கம் என்பதிலே துப்தி என்றும் சொல்லலாம். சம்யமம், சம்யமம் என்றால் புலனடக்கம், அது இருப்பவர்கள். அவர்களுக்கு ஈதல், நம்ம தானம் செய்வது தலையே, தலையே என்று சொன்னால் தலையாயது, அதான் உயர்ந்த பட்சம். அதாவது முனிவர்களுக்கு தானம் செய்வது உயர்ந்தது. அடங்காது அடங்கினார்க்கு ஈதல் இடையே, அதாவது கொடுப்பவன் அடங்காது இருப்பவன், அதாவது சம்யமம் இல்லாமல் இருப்பவன், அவன் அடங்கினார்க்கு ஈதல், அவன் முனிவர்களுக்கு கொடுத்தா அந்த தானம் இடைப்பட்ட தானம் தான். தானும் நல்லொழுக்க விரதியாக இருந்து கொண்டு முனிவர்களுக்கு ஒருவர் தானம் அளித்தால் அது தலையாய தானம். இப்படி பிரிக்கிறார் இங்க. தான் நற்காட்சியாளரோ அல்லது விரதியோ இல்லை, ஆனா முனிவர்களுக்கு கொடுக்கிறார், அப்ப அது இடைப்பட்டது. அதே நேரத்துல ஏற்பானும் தானும் அடங்காக்கால், இவரும் நற்காட்சி இல்லை, பெறுபவரும் நற்காட்சி, கொடுப்பவரும் நற்காட்சியில கிடையாது, வாங்குபவரும் நற்காட்சியில இல்லை அப்படின்னு சொன்னா அது எதை பற்றி எது போன்றதுன்னா தோற்பாவை கூத்தினில் போர் என்று சொல்றார். இந்த கூத்து நடக்கும் இல்லைங்களா, தோற்பாவை கூத்துன்னு சொல்லுவாங்க. தோல்பாவையை வச்சு பொம்மலாட்டம் என்று சாதாரணமாக சொல்லக்கூடியது. அது போன்றது தான் அது. அது ஒரு நாடகம், அந்த தானம் கிடையாது, அது பேர் நாடகம் என்று நமக்கு இந்த அறநெறிச்சார பாடலிலே நமக்கு தெரிவிக்கிறார் அதனுடைய ஆசிரியர். அதனால இப்படியும் கூட நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. உத்தம பாத்திரம் எது என்பது குறித்து கூடுதலாக நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக இந்த உத்தம தானம் நம்ம செய்யறோம், அதை எப்படி செய்வோம்? உத்தமர்க்கு 9 புண்ணியத்தால் ஈவது உத்தம தானம் எனல். உத்தமர்க்குன்னா முனிவர்களுக்கு 9 புண்ணியத்தால், நவதா பக்தின்னு நம்ம சொல்லுவோம், அதுதான் 9 புண்ணியத்தால் ஈவது உத்தம தானம் எனல். அதைத்தான் உத்தம தானம் என்று நாம் கூற வேண்டும். அதாவது துறவிகளுக்கு 9 வகையான புண்ணிய வழிகளில் நவதா பக்தியின் மூலமாக நவதா பக்தியை கொண்டு தானம் வழங்குதல் உத்தம தானம் என. முனிவர்களுக்கு நவதா பக்தியோடு தானம் கொடுப்பதுதான் உத்தம தானம். இதே எப்படி அதை கொடுக்கிறது? நவதா பக்தினா என்ன? சீவசிந்தாமணியுடைய உரை நூல்ல இதை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. எதிர்கொளல் இடம் நனி காட்டல் கால் கழி அதிர்பட அருச்சனை அடியின் வீழ்ந்தரல் மதுர நன்மொழியொடு மனமெய் தூயராய் உதிர்கணம் வினை என உண்டி ஏந்தினர். ஒரு முனிவர் சரியாவாக வருகிறார், ஆகாரத்துக்காக வருகிறார். அவர் கையில உணவை, கையிலனா கையில கிடையாது, கையில கொம்பா வச்சிருப்பாங்க, உணவை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எப்படி வச்சிருக்காங்க, அதை எப்படி கொடுக்கிறார்? எதிர்கொள்ளல், முதல்ல எதிர்கொண்டு அழைத்தல். அவரை என்ன செய்யறோம், வந்தோம்னா அத்தரை அத்தரை சொல்லி நம்ம கூப்பிடுறோம், அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான். எதிர்கொண்டு அழைத்தல். அதற்கடுத்து உயர்ந்த இடத்தில் அமரச் செய்யணும். அவருக்கு ஒரு மனப்போக்கு, அதில் தான் அமரச் செய்யணும். நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்த விட அது உயர்ந்த இடமா இருக்கும், அது உச்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு உட்கார்ந்த உடனே பாத பூஜை செய்வோம். அதுதானே செய்யறோம், திருவடிகளை கழுவுதல், பாதோதக என்று சமஸ்கிருதத்திலே சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது அவருக்கு அர்ச்சனை செய்வாங்க. 8 திரவியங்களால் அர்ச்சனை, அது அடுத்த விஷயம். அதை முடிச்ச பிறகு அவரை வணங்குகிறோம். பிரணாமம், பிரணாமம் வணங்குதல், அது ஐந்தாவது. அதன் பிறகு 3 சுத்தி, மன தூய்மை, சொல் தூய்மை, உடல் தூய்மை. மன தூய்மை, வசன தூய்மை, உடல் தூய்மை என்று சொல்லலாம். மன சுத்தி, வசன சுத்தி, காய சுத்தி, இந்த மூன்றும் சுத்தமாக இருக்கும். உணவு தூய்மை, ஏஷனா சுத்தி என்று சொல்லுவோம். அவர் ஏற்கின்ற அந்த உணவு தூய்மையாக இருக்கும். இந்த 9 தான் நவதா பக்தி என்று சொல்லுவோம். இது அப்படியே அந்த சிவசிந்தாமணியுடைய உரைநூல் பாடல்ல வருவதை நம்ம பார்க்கலாம். எதிர்கொழல், அவரை அழைக்கிறது. இடம் நனி காட்டல், உயர்ந்த இடமாக அமர வேண்டும். கால் கழி, கால்களை பூஜை செய்தல், கால் பாத பூஜை செய்தல். அதிர்பட அருச்சனை, அர்ச்சனை நல்ல பலமான குரலோடு அவருக்கு செய்ய வேண்டும். அடியின் வீழ்ந்தரல், வணங்குதல், பிரணாமம். அதுக்கப்புறம் மதுர நன்மொழி, தூய்மையான மொழி.
வசனம், மனம், மெய் தூயராய், இந்த எல்லாமே தூய்மையாக, கடைசியில் என்ன உண்டி, அதுவும் தூய்மையானதாக என்று நமக்கு எல்லா நூல்களிலுமே கிடைக்கிறது. தேடி நம்ம பண்ணணும். இதைத்தான் நமக்கு ரத்னகண்ட சிராவச்சார நூலும் சொல்லுது. நவ புண்ணியை பிரதிபத்தி சப்தகுண சமாஹிதேன சூத்ரேன அபசுனாரா ஆரம்பானா மார்யானாம் மிஷ்யதே தானம். தானத்தினுடைய அந்த நவதா பக்தியோடு சேர்த்து சில விஷயங்களை இங்கே கூறுவதை நம்ம பார்க்கணும். தானம் என்பது என்னன்னா ஐம்பாவம் மற்றும் ஆரம்பம் அற்றதாக இருக்கு. 5 பாவங்கள் எவை அது பார்க்க போறோம். 5 பாவங்கள் அவை இல்லாமலும் ஆரம்பம், ஆரம்பம் என்றால் என்ன? தொழில். அந்த தொழிலும் அதிலே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல சொல்லும்போது ஐம்பாவம் மற்றும் ஆரம்பம் அற்ற அந்த முனிவர்களிடம் இது கிடையாது. 5 பாவங்கள் கிடையாது, தொழில் கிடையாது, ஆரம்பம் இல்லை. அவர்களுக்கு யார் கொடுக்கணும்னா 7 குணங்களை உடையவர் கொடுக்கணும். சாவகரன் நம்ம இருக்கணும், நம்ம தான் உணவு கொடுக்குறோம்னா நமக்கு இந்த 7 குணங்கள் இருக்கணும். அப்படிப்பட்ட சாவகர் கொடுக்கணும். மும்மணி தரித்த முனவர்களுக்கு 9 வித பக்தியினால் தன்னலம் கருதாது புண்ணியம் பெறும் பொருட்டு சேவை செய்வது ஆகாரம் அளிப்பது, அதுதான் தானம். இதுக்கு தானத்தினுடைய இலக்கணத்தை இவ்வாறு சொல்கிறார். முனிவர்களுக்கு கொடுக்கிற அந்த உத்தம தானத்துடைய இலக்கணம் இப்படி இருக்கிறது என்று நமக்கு இந்த காதையிலே நமக்கு ஆச்சாரியர் சொல்கிறார். இதுல வரக்கூடிய இந்த ஐம்பாவம் 7 குணம் குறித்த விஷயங்களை கூட நம்ம அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அடுத்த பதிவிலே இந்த வையாவிருத்தம் குறித்த மேலும் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து நல்லறம் என்கின்ற இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். சமண அறக்கருத்துக்களை ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த பதிவுகளை அனுப்பி உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் என்ற பொத்தானை அழுத்தி இதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.